நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம மாடி தோட்டத்திலேருந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். இங்கே பாருங்கள், புடலங்காய் பார்த்தீங்க. இப்போ இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு காய் இருக்குது. இந்த காய் இன்னும் பழுக்கலை. இங்கே பாருங்கள், இந்த பழம் நல்லா பழுத்துருச்சு. இந்த பழத்தை இப்போ நாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். எப்படி பேஸோடு கட் பண்ணுமான்னு தெரியல. ஆனால் நான் வீடியோல எல்லாம் பார்த்துருக்கேன், இப்படி சுற்றி தான் எடுக்கிறாங்க. சுற்றி எடுத்து பார்ப்போம் வருதான்னு. ஆ, வருது வருது, சூப்பர். இங்கே பாருங்கள், சூப்பர். முதல் அறுவடை ட்ராகன் ஃப்ரூட் நம்ம தோட்டத்திலேருந்து அறுவடை பண்ணிட்டோம். அடுத்து இங்கே பாருங்கள், சாத்துக்குடி அடியில் இருக்குது. இது குனிஞ்சு போய் தான் எடுக்கணும். நான் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரெண்டு சாத்துக்குடி எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் மஞ்சள் கலராக வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் இதான் முதல் முதல்ல பழுத்திருக்கு. எங்கள் வீட்டில் செடியில் ஒரு 4 பழம் இருக்குது. இது நாளையும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் எடுத்துட்டோம். கொஞ்சம் மல்பெரியும் இருக்குது. இந்த சாத்துக்குடி, வாட்டர் ஆப்பிள், ட்ராகன் ஃப்ரூட் மூணுமே முதல் முதல் அறுவடை எங்கள் மாடி தோட்டத்தில் இருந்து. சிகப்பு வெண்டை பாருங்கள், சிகப்பு வெண்டை கொஞ்சம் பறித்து எடுத்துக்குவோம். இங்கே ஒரு சிகப்பு வெண்டைக்காய் இருக்குது, இதையும் பறித்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், கத்திரிக்காய்ங்களையும் எடுத்துக்கலாம். இப்போ புடலங்காய் எடுத்துக்கலாம் பாருங்கள். இது வரி புடலங்காய். கோவக்காய் கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. எவ்வளோ கோவக்காய் இருக்குது பாருங்கள், பறிச்சிருக்கோம். இப்போ காந்தாரி மிளகா பழம் பழுத்ததெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இப்போ எவ்வளோ பழுத்திருக்கு பாருங்கள். ஐயோ பாருங்கள், எப்படி பழம் இருக்கிற பழத்தை எல்லாம் பறித்து எடுத்துக்குவோம்.
இந்த தடவை எங்கள் தோட்டத்தில் பச்சை கலர் காராமணி நிறையா காய்ச்சிருக்குதுங்க. 3 செடி தான் போட்டிருக்கோம். இந்த 3 செடியிலேருந்து கிடைக்கிற காயை எப்படியும் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை பொரியல் பண்ணுற அளவுக்கு கிடச்சி போகுது. இப்போ பாருங்கள், இந்த காராமணி பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ காய் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நடுவில் கொஞ்ச நாள் காய்க்காமல் இருந்தது. அப்புறம் இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் பூ எடுத்து இப்போ நிறையா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம கீரை செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கீரைகள் தான். எல்லாம் விதவிதமான கீரைகள் இருக்குது. இப்போ இந்த விதவிதமான கீரைகளில் இருந்துட்டு நாளைக்கு சமையலுக்கு, இப்போ சாயந்தர நேரம் நாளைக்கு சமையலுக்கு இது வந்து சிகப்பு பசலிக்கீரை. இந்த சிகப்பு பசலிக்கீரை எடுத்துக்குவோம். சிகப்பு பசலிக்கீரையும் பாலக்கீரையும் எடுத்துக்கலாம். ரொம்ப சத்து மிகுந்தது. இரும்பு சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குது இந்த பசலிக்கீரையில். இங்கே பாருங்கள், பசலிக்கீரை எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், பாலக்கீரை எவ்வளோ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இதுக்கு மேலேயும் இதை அறுவடை பண்ணாமல் இருக்க முடியாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இரும்பு சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ எல்லாம் அதிக அளவில் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினம் ஒரு கீரை, தேவையில்லை மாத்திரை அப்படிங்கிற மாதிரி தினம் ஒவ்வொரு கீரையை சாப்பிட்டு வந்தோன்னா நமது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பொன்னாங்கண்ணியை சாப்பிட்டோன்னா கண் பார்வை நல்லா இருக்கும். அதனால் இதில் நார் சத்தும் இருக்கிறதுனால இந்த மலச்சிக்கல் போன்றவையும் சரியாகும். கீரைகளை அடிக்கடி சாப்பிட்ற பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக்கலாம். இப்போ வாங்க இந்த பாலக்கீரையை பறிப்போம். பாருங்கள், பாலக்கீரை பறிச்சிட்டோம். இப்போ தோட்டத்தில் பன்னீர் ரோஸ் நிறையா பூத்துருக்கு. செடிகளை பாருங்கள், எவ்வளோ செழிப்பமாக இருக்குது. கவாத் பண்ணி உரம் கொடுத்ததுக்கப்புறம் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பன்னீர் ரோஸையும் நாம் வந்து பறித்து எடுத்திருக்கோம். பாருங்கள், தட்டில் வச்சுருக்கோம். எவ்வளவு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போது இந்த தட்டில் கத்திரிக்காயும் புடலங்காயும் வச்சுருக்கோம். அடுத்த தட்டில் பழங்கள் இருக்குது பாருங்கள், அருமையான பழங்கள். அடுத்து இது பசலைக்கீரை. ஏன் பழங்கள் கட் பண்ண? இது பாலக்கீரை.
அடுத்த தட்டில் பாருங்கள், கோவக்காய், வெண்டைக்காய், லாங் பீன்ஸ், காராமணி வச்சுருக்கோம். அப்புறம் வி ராவ்ஹி அப்படிங்கிற நண்பர் கேட்டிருக்காரு, நீங்கள் ஆடிப்பட்டத்துக்கு போட்ட விதைகள்லாம் முளைச்சி எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு எங்களுக்கு அப்டேட் பண்ணிங்கன்னா நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்காக இந்த பதிவை போடுறோம். 22 வகையான விதைகள் போட்டேன். அதில் வந்து 17 நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் 5 மட்டும் முளைக்கலை. இதெல்லாம் அந்த செடிங்களுக்கு பக்கத்தில் நடுவில் நடுவில் மறைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். பெருச்சாளி வந்து பிச்சு விட்ருவோம் இல்லாட்டி. இது வந்து தம்பட்டை அவரை முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே மற்றதெல்லாம் இன்னும் முளைக்கலை. 5 இது இன்னும் முளைக்கணும். சிலது இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. மற்றபடி ஓவராலாக பார்க்கும்பொழுது நல்ல முளைப்பு திறன். ஒரு வாரம் தான் ஆகுது. இப்போ சந்தோஷமாக இருக்கும் சகோதரரே. இப்போ பாருங்கள் என்னென்ன காய் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். காராமணி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், புடலங்காய். இப்போ பழங்களை பார்த்தோன்னா மல்பெரி, வாட்டர் ஆப்பிள், சாத்துக்குடி, ட்ராகன் ஃப்ரூட், அப்புறம் இங்கே வந்து காந்தாரி மிளகாயோட அந்த பழம். இது பாருங்க எவ்வளவு பாலக் கீரை, இது வந்து பசலிக்கீரை. இப்போ எவ்வளவும் எடுத்திருக்கோம். பூக்கள் மட்டும் என்ன மட்டமாக பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இருந்து இங்கே தான் மாடி தோட்டத்தில் இங்கே இருக்குது பாருங்கள் மனோரஞ்சிதம் செடி. இந்த செடியில் இருந்துட்டு மனோரஞ்சிதம் பூவும் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ரோஸ் பிளான்ட், பன்னீர் ரோஸ் பிளான்ட்லேருந்து பன்னீர் ரோஸும் எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்திலேருந்து எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாம் எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆர்கானிக் முறையில் நாம் வந்து தோட்டம் பராமரிப்பு செய்து இடுபொருட்களையெல்லாம் இட்டு பூச்சி மருந்துகளையெல்லாம் நம்ம தகுந்த நேரத்தில் தகுந்த விதமான பூச்சி மருந்துகளையெல்லாம் உபயோகப்படுத்தி செய்கிறதுனால தான் இந்த மாதிரி அறுவடை நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு வருது. இந்த கோடை அதிகமாக இருக்கிற காலத்தில் காய்க்காத செடிகள் கூட இந்த பருவமழை பெய்ததும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் கிடச்சி போகுது. ஆகவே இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.